ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக 5000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழகத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு வருடமும் பொங்கல் பண்டிகையின் போது ரேஷன் அட்டைதாரருக்கு அரசு சார்பில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுவது வழக்கம். அதன்படி தற்போது வரவுள்ள பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள அரசு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 5000 பரிசு வழங்குவதாக தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இதற்கான அறிவிப்பை தீபாவளி பண்டிகையின் போது முதலமைச்சர் அறிவிப்பார் என தலைமைச் செயலகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த அறிவிப்பு வெளியாகும் பட்சத்தில் தமிழகத்தில் சுமார் 2.2 கோடி ரேஷன் அட்டைதாரர்கள் பயனடைவார்கள் என கூறப்படுகிறது. ஏற்கனவே இதற்கான நிதிக்காக 12,000 கோடி திரட்டுமாறு நிதித்துறைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. தற்போது வெளியாகியுள்ள இந்த தகவலானது ரேஷன் அட்டைதாரர்கள் மத்தியில் மிகுந்த மகிழ்ச்சியும் வரவேற்பையும் பெற்றிருக்கிறது. கடந்த 2 வருடங்களாக ரொக்கம் வழங்காத நிலையில் தற்போது 5000 வழங்குவது மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.